ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை சங்கீதம் 68:3. நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷமடைவார்கள். நீதிமான்கள் அவருடைய வாழ்வு மகிழ்ச்சியானது என்பதை அங்கே கொடுக்கப்படுகிறது. அந்த வார்த்தை நீங்கள் கவனித்து பார்ப்பீர்கள் சொன்னால் நான்கும் ஒரே போல தான் இருக்கும். மகிழ்ந்து, களி கூர்ந்து, ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். நான்கு வார்த்தை அது. ஒன்று மகிழுதல், இன்னொன்று களி கூறுதல், இன்னொன்று ஆனந்தம் அடைதல், அடுத்து சந்தோஷம் அடைதல். நான்கு வார்த்தைகளான மேலோட்டமாக பார்த்தா ஒரே வார்த்தை போல தான் இருக்கும். ஆனால் நாலுக்கும் வேறு வேறு அர்த்தங்கள். அப்போ இந்த நான்கு காரியங்களையும் யார் அனுபவிப்பார்? நீதிமான். யார் நீதிமான்? எரேமியா 18:9 சொல்கிறது, அவருடைய கட்டளைகள், அவருடைய நியமங்கள், அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கிறவன் நீதிமான். அப்போது தேவனுடைய வார்த்தையை கைக்கொள்கிற ஒரு வாழ்க்கையில் அந்த சந்தோஷம், ஒரு பூரணம் எப்படி இருக்குன்னா, முதலாவது மகிழுதல். மகிழ்ந்து, அதுக்கான மீனிங், பொருள் என்ன அப்படின்னா, நேர்மையான நேர்மறையான வாழ்க்கை அனுபவங்களால், இல்லை என்று சொன்னால் வாழ்க்கை எண்ணங்களால் தூண்டப்படும் இனிமையான உணர்வு தான் மகிழ்ச்சி. அதாவது நேர்மையாய் வாழுதல் இல்லையா? அழகாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்குள்ள டெஃபினேஷன் என்னது? நேர்மையான வாழ்க்கை அனுபவங்களால், இல்லை என்று சொன்னால் நேர்மையான வாழ்க்கை எண்ணங்களால் தூண்டப்படும் இனிமையான உணர்வு தான் மகிழ்ச்சியாம். இல்லை, அப்போ நேர்மையாய் வாழுகிறவர்கள் மகிழ்வார்கள். அடுத்து களிகூர்தல்னா என்ன அப்படின்னா அங்கே சொல்லப்படுகிறது, மன நிறைவு தரக்கூடிய அனுபவத்தால் ஏற்படும் உணர்ச்சி. மன நிறைவு தரக்கூடிய அனுபவத்தால் ஏற்படும் மகிழ்ச்சி இல்லையா? ஒருத்தருக்கு நம்ம உதவி செய்கிறோம், அந்த உதவி செய்யும்போது மனசுக்கு ஒரு என்ன செய்யுது, ஒரு நிறைவு ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு உணர்வுகளால் ஏற்படுவது தான் என்னதான் களி கூறுதல் என்று சொல்லப்படுது. முதலாவது மகிழ்தல் என்ன, நேர்மறையான வாழ்க்கையினால் ஏற்படுகிற ஒரு இனிமையான உணர்வு. ரெண்டாவது களி கூறுதல்னா மன நிறைவு தரக்கூடிய அனுபவத்தால் ஏற்படக்கூடிய உணர்வு. மூன்றாவது ஆனந்தம் அடைதல். ஆனந்தம், ஆனந்தத்தை குறித்து சொல்லப்படுகிறது பேரின்பம் என்று சொல்லப்படுகிறது. பேரின்பம் எப்பொழுது உண்டாகுமா? ஐந்து புலன்கள் மூலமாய் ஏற்படுகிற இன்ப உணர்வு. ஐந்து புலன்கள் இல்லையா? நமக்கு ஐந்து புலன்கள்னா என்னெல்லாம் தெரியும் இல்லையா? கண், காது, மூக்கு, வாய், அடுத்து தொடுதல், மெய் உடல் இல்லையா? அப்போ கண்கள் மூலமாக நாம் பார்க்கிற காரியங்கள், வாய் நாம் பேசுகிற காரியங்கள், மூக்கு சுவாசிக்கிற காரியங்கள், காது, இப்படி ஒவ்வொன்றும் நமக்கு இன்பத்தை தருவது தான் ஆனந்தம். அப்போ நீதிமான் ஐம்புலன்களாலும் இன்ப உணர்வை பெறுகிறான். யோசித்து பாருங்க, அது எவ்வளவு பேரின்பம் என்று சொல்லி. அடுத்து சந்தோஷம், திருப்திகரம் இல்லையா? போதும், எனக்கு எல்லாமே இருக்கிறங்கிற திருப்தி. இதனால் வாழ்க்கை எப்படி இருக்குமா? மகிழ்ச்சி. அருமையானவர்களே, இதெல்லாம் யாருக்கு அப்படின்னா நீதிமானுக்கு, தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களுக்கு, அவருடைய கற்பனைகளை கட்டளைகளை கடைபிடிக்கிறவர்களுக்கு, அவர்களுக்கு இந்த நான்கு காரியங்கள்: மகிழ்ச்சி, கலிகூறுதல், ஆனந்தம், அடுத்து அவர்கள் சந்தோஷமடைவார்கள். நீங்களும் நீதிமான்களாய் வாழுங்கள். தேவன் உங்களையும் மகிழ்ச்சியினால் இடை கட்டுவார். வேதம் சொல்கிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன் என்று பவுலடியார் சொல்கிறார். நீங்கள் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அவருடைய வார்த்தையிலே, அவருடைய பிரசன்னத்திலே, அவருடைய சமூகத்திலே நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.